செத்தாலும் பரவாயில்லை, என்ன பிரச்சனை வந்தாலும் பரவாயில்லை, தலையை அடகு வச்சென்றாலும் வெளிநாட்டுக்கு போகணும், நான் முன்னுக்கு வரணும், சாதிக்கணும்னு சொல்லி இன்னும் வெளிநாட்டு ஆசை, வெளிநாட்டு மோகத்தோடு நீங்கள் சுற்றி கொண்டு திரியிற ஆளுன்னு சொல்லி சொன்னால் நிச்சயமாக இது உங்களுக்கான காணொளி. வெளிநாடு செல்லும் ஆசையுடன் பல கற்பனைகளை சுமந்து சென்ற இரண்டு இளைஞர்கள் இன்று உலகெங்கிலும் இருக்கக்கூடிய ஊடகங்களினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக மாறியிருக்கிறார்கள். அதில் ஒருவர் கிளிநொச்சியைச் சேர்ந்த தமிழர் என்பதுடன் அந்த இரண்டு பேரும் தற்போது இந்த உலகத்தை விட்டே சென்றிருக்கிறார்கள். எனவே இது தொடர்பிலான காணொலியாகத்தான் இருக்க போகின்றது. நிச்சயமாக இந்த காணொலியை பார்க்க வருகின்றவர்கள் தயவு செய்து கடந்து செல்லாதீர்கள். ஒரு 2 நிமிடம் அல்லது 1 நிமிடம் ஒதுக்கி இந்த காணொலியை பார்த்துவிட்டு இதனை கடந்து செல்லுங்கள். நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய உறவினருக்கோ அல்லது உங்களுடைய நண்பருக்கோ பிரயோசனப்படுவதாக இருக்கும். அது மட்டுமில்லாமல் இந்த தகவலை பார்த்துவிட்டு செல்லாமல் நிச்சயமாக அவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய பதிவாக இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் பேப்பர் பெடியன் பானு மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. அதன்படி தற்போது உலகவாழ் தமிழர்கள் மத்தியிலும் அதே போல இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியிலும் அதே போல இலங்கையிலும் தற்போது தலைப்புச் செய்தியாக மாறியிருக்கக்கூடிய விடயம்தான் இலங்கையை சார்ந்த இரண்டு இளைஞர்கள் பரிதாபமாக பலியாகி இருக்கிறார்கள். இதற்குரிய காரணம் என்ன என்று சொல்லி சொன்னால் வெளிநாட்டு ஆசை அல்லது வெளிநாட்டு மோகம் என்றே சொல்லலாம். தற்போது எமது சமூகத்தில் புதிய ஒரு கலாச்சாரமாக தோன்றியிருக்கின்றது தான், எப்படியாவது வெளிநாடு சென்று விட வேண்டும், குடும்பத்தில் ஒருவராவது வெளிநாடு சென்று விட வேண்டும், வெளிநாடு சென்று விட்டால் எங்களுடைய வாழ்க்கை முற்றுமுழுதாக மாறிவிடும், எங்களுடைய சொந்தங்களினுடைய வாழ்க்கை முற்றுமுழுதாக மாறிவிடும், எங்களுடைய குடும்பத்தினுடைய வாழ்க்கை முற்றுமுழுதாக மாறிவிடும், எங்களுடைய சொந்தக்காரர் முன்னிலையில் நண்பர்கள் முன்னிலையில் நாங்கள் சாதித்து காட்ட வேண்டும், நாங்கள் நல்லா வந்து காட்ட வேண்டும் என்ற முனைப்போடு பலர் தற்போது வரை வெளிநாடுகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். இந்த வெளிநாடுகளுக்கு செல்வது என்பது பல முறைகளில் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. குறிப்பாக சட்ட ரீதியான முறையில் விசாக்களை பெற்று வெளிநாடு சென்று கொண்டிருக்கிறார்கள் பலர். அதே போல் இந்த கல்வி முறைமை சார்ந்து ஸ்டூடெண்ட் விசா மூலமாக பலர் வெளிநாடு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஸ்பான்சர்ஷிப் மூலமாக, விசேடமாக இந்த திருமணம் மூலமாகவோ அல்லது குடும்ப உறுப்பினர்கள் மூலமாகவோ ஸ்பான்சர் விசா மூலமாகவும் வெளிநாடு சென்று கொண்டிருக்கிறார்கள். இவை ஒரு சட்ட ரீதியாக இடம்பெறக்கூடிய வெளிநாடு செல்லும் முறைகளாக இருக்கின்றது. இந்த பயணங்கள் முற்றுமுழுதாக பாதுகாப்பான முறையில் விமானங்கள் மூலமாக வெளிநாடுகளுக்கு செல்வதற்கான ஒரு வாய்ப்பாக இருக்கின்றது. எனவே இது அனைத்து நாடுகளாலும் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதனால் இதன் மூலமாக வெளிநாடு செல்வோர் 100க்கு 90% மேற்பட்டோர் சக்சஸாக வெற்றிகரமாக அங்கே செல்கிறார்கள். இதில் எந்த விதமான பாதிப்புகளும் இடம்பெறுவதில்லை. இது நாங்கள் அனைவரும் அறிந்த ஒரு பொதுவான விடயம். அவ்வாறு இருக்கின்ற ரீதியில் இன்னும் பலர் வெளிநாடுகளில் சொந்தக்காரர் இல்லாமல் இருக்கலாம், வெளிநாட்டு தொடர்புகள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இங்கிருக்கின்றவர்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய மக்கள், எங்களுடைய இளைஞர்கள் யோசிக்கக்கூடிய ஒரு விடயம், நாங்கள் வெளிநாடுகளுக்கு சென்றால் நாங்கள் நல்லா இருக்கலாம், அதே போல் எங்களுடைய குடும்பம் நல்லா இருக்கும் என்கின்ற பேரவா பேராசையோடு இங்கிருந்து வெளிநாடு செல்ல முயற்சிக்கிறார்கள். அதிலும் சிலர் படிப்பறிவுடன் கூடியதாக வெளிநாடு செல்லவும் முயற்சிக்கிறார்கள். சிலர் ஆக குறைவான அறிவுடனும் வெளிநாடு செல்ல எத்தனிக்கிறார்கள். அதன்படி சட்டவிரோதமான முறையில், அதாவது ஆக குறைவான அறிவு என்று நான் இதில் கூறுவதற்கான விடயம், சிலர் இவ்வாறான பிரச்சனைகள், இவ்வாறான ரிஸ்க் இருக்கிறது என்று தெரிந்து வெளிநாடு செல்கிறார்கள். சிலர் எந்த விதமான அங்கு என்ன நடக்கப் போகிறது, நாங்கள் எந்த வழி மூலமாக செல்ல போகிறோம் என்கின்ற விடயங்கள் எதுவுமே தெரியாமல் வெளிநாடு செல்கிறோம் என்கின்ற பெயரில் வெளிநாடு சென்று கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறானவர்கள்தான் தற்போது நாங்கள் இந்த செய்திகள் வாயிலாக அறிய முடிகின்றது. அவர்களுடைய உடல்களை மாத்திரமே பெறக்கூடியதாக இருக்கின்றது. இன்னும் சிலரினுடைய உடல்கள் கிடைக்காமலேயே போயிருக்கின்றது என்று பல செய்திகளை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் தற்போது இலங்கையில் இன்று பேசு பொருளாக இருக்கக்கூடிய விடயம், இரண்டு இளைஞர்கள் பரிதாபமாக பலியாகி இருக்கிறார்கள். இவர்களினுடைய மரணத்தில் பல சந்தேகமான விடயங்கள் ஊடகங்கள் வாயிலாக தெரிவிக்கப்படுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அதன்படி இலங்கையைச் சேர்ந்த இருவர், அதில் ஒருவர் கிளிநொச்சி உருத்திரபுரத்தைச் சேர்ந்த 34 வயது மதிக்கத்தக்க ஒருவர் என்பதாகத்தான் கூறப்படுகின்றது. அவர் ஒரு அரசாங்க உத்தியோகத்தர் என்பதாகவும் தற்போது உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. அந்த அடிப்படையில் இவர்கள் இங்கிருந்து வெளிநாடு செல்வதற்காக முயற்சித்து வெளிநாடு சென்றிருக்கிறார்கள். இவர்கள் சென்றிருக்கின்ற முறைமையானது, நான் ஏற்கனவே ஆரம்பத்தில் சொல்லியிருந்தேன், சட்ட ரீதியாக வெளிநாடுகளுக்கு செல்கின்ற முறைமை தொடர்பில். எனவே அவ்வாறான ஒரு முறைமையில் இவர்கள் வெளிநாடு செல்லாமல் சட்டத்துக்கு புறம்பான முறையில் ஆட்கடத்தல்காரர்கள் மூலமாகத்தான் வெளிநாடு சென்றிருக்கிறார்கள். அதன்படி இங்கிருந்து இன்னொரு நாட்டுக்கு விமானம் மூலமாக சென்று, பின்னர் அங்கிருந்து இன்னொரு நாட்டுக்கு விமானம் மூலமாக சென்று, பின்னர் அங்கிருந்து யூரோப் நாடுகளுக்கு, ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்வதற்காக ஒரு நாட்டிலிருந்து களவாக காட்டு வழி பாதை, பயங்கரமான காட்டு வழி பாதைகள், மலைப்பாங்கான பகுதிகள், அதே போல கொடிய மிருகங்கள் வாழக்கூடிய பகுதிகள் போன்றதான உயிருக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய முறையிலான வெளிநாடு செல்லும் முறைமைதான் அது. அந்த அடிப்படையில் இவர்களும் அந்த ஒரு வழி மூலமாகத்தான் செல்வதற்காக முயற்சித்திருக்கிறார்கள். எனவே இவர்கள் அங்கே அதை தெரிந்து கொண்டுதான் சென்றார்களா அல்லது தெரியாமல் சென்றார்களா என்கின்ற விடயம் எமக்கு தெரியாது. ஆனால் சட்டவிரோதமான முறையில் இவர்கள் வெளிநாடு செல்ல முயற்சித்திருக்கிறார்கள். எனவே இந்த சட்டவிரோதமான முறையில் வெளிநாடு செல்ல கொண்டு சென்றவர்கள் யார் என்று சொல்லி சொன்னால் இந்த ஆட்கடத்தல்காரர்கள். உங்களுக்கு தெரியும், சில பொய்யான ஏஜென்சிகள் மூலமாக பலர் தற்போது வரை இவ்வாறான பிரச்சனைகளை எதிர்கொண்டு இருக்கிறார்கள். அண்மையில் கூட நீங்கள் செய்திகளில் பார்த்திருப்பீர்கள், இந்த ரஷ்யா உக்ரைன் யுத்தத்தின் போதாக இலங்கையில் இருக்கக்கூடிய பலர் இவ்வாறு வெளிநாடு செல்வதாக கூறிக்கொண்டு சென்று ரஷ்ய இராணுவத்திலும் உக்ரைனுடைய இராணுவத்திலும் சேர்க்கப்படுகிறார்கள் என்பதாக பல விடயங்களை பார்த்திருந்தோம். அதிலும் விசேடமாக ரஷ்யாவினுடைய இராணுவத்தில் இலங்கையைச் சேர்ந்த தமிழ் இளைஞர் ஒருவர் சிக்கியிருந்ததையும் தன்னால் இனி மீண்டு வர முடியாது என்கிறதாக அவர் தேம்பி தேம்பி அழுது சில பதிவுகளை அனுப்பியிருந்ததான அந்த காணொளிகளையும் நாங்கள் அண்மையில் பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே இவ்வாறான முறையிலும் இந்த ஆட்கடத்தல்காரர்களால், அதாவது பொய்யான ஏஜென்சிகள் மூலமாக பலர் தற்போது வரை கடத்தப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. அதன்படி இந்த இளைஞர்களும் யூரோப்பிய நாடுக்கு செல்வதற்காக அடர்ந்த காட்டு வழி பாதை மூலமாகத்தான் பயணித்திருக்கிறார்கள். அதாவது இங்கிருந்து விமானம் மூலமாக சென்று அங்கிருந்து இன்னொரு நாட்டுக்கு சென்று பின்னர் அதன் மூலமாக யூரோப்பிய நாடுகளுக்குள் நுழைவதற்காக நீண்ட தூர காட்டு வழி பயணங்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். அதிலும் பெரிய அளவிலான ஆபத்தான விலங்குகள் வசிக்கக்கூடிய காடுகள் மூலமாகவும், அதே நேரம் உங்களுக்கு தெரியும் யூரோப்பிய நாடுகள் எனும் பொழுது குளிரான ஒரு நாடுகள், அதுவும் தற்போது இந்த குளிர் சீசன் ஆரம்பித்திருப்பதால் இன்னும் கடும் குளிரான ஒரு காலநிலைமையை கொண்டதாகத்தான் இருக்கும். அவ்வாறான நிலைமையில் சாதாரணமாக இங்கிருக்கக்கூடிய நபர்கள் எவ்வாறு அந்த குளிர் நிலைமையை சமாளிப்பார்கள் என்பது மற்றொரு ஆபத்தான ஒரு விடயம். இருந்தும் அந்த கொடிய சவால்களையும் தாண்டி இவர்கள் அந்த வெளிநாடு செல்ல வேண்டும் என்ற ஆசை, அந்த மோகத்தில் அதன் மூலமாக பயணித்திருக்கிறார்கள். நீண்ட தூரம் பயணம் செய்து அந்த நாட்டினுடைய எல்லை விளிம்பு வரை சென்று விட்டார்கள். பெலாரஸ் நாடு, அதே போல லத்வியா நாடு, இந்த இரண்டு நாடுகளும் அண்டைய எல்லை நாடுகளாக இருக்கின்றன. அந்த நாட்டினுடைய எல்லை பகுதியில் சென்ற வேளையில்தான் இவர்கள் அந்த நாட்டினுடைய இராணுவத்தினரால் தடுக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயமும், அதே போல சில சமூக ஊடகங்கள் வாயிலாக அந்த இராணுவத்தின் மூலமாக இவர்கள் சுட்டு கொல்லப்பட்டிருக்கலாம் என்பதாகவும் சில கருத்துக்கள் வெளியாகுவதை காணக்கூடியதாக இருக்கின்றது. ஆனால் உறுதிப்படுத்தப்பட்ட மீடியாக்கள் மூலமாக தெரிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய விடயம், இவர்கள் சட்டவிரோதமான முறையில் அந்த எல்லையை கடக்க முயற்சித்த வேளையில் கடும் குளிரினால் பாதிக்கப்பட்டு இவர் இறந்திருக்கிறார் என்கின்ற விடயம்தான் தற்போது உறுதிப்படுத்தப்பட்ட அந்த மீடியாக்கள் மூலமாக வெளிவந்திருக்கின்றன. இதன் போதாக அவர்களுடன் பயணித்ததாக ஒருவர் வாக்குமூலம் கொடுப்பதான சில காணொளிகளையும் பார்க்கக்கூடியதாக இருந்தது. இவர் Sri lanka விலிருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு நபர், கடும் குளிர் காரணமாகத்தான் இவர் இறந்திருக்கிறார் என்பதாக இவர்களுடன் சேர்ந்து பயணித்த ஒருவர் வாக்குமூலம் அளிப்பது தொடர்பிலான காணொளிகளும் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருவதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. எனவே நிச்சயமாக இது தொடர்பில் அனைவரும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். காரணம் என்னவென்று சொல்லி சொன்னால், தற்போது இந்த ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்வதற்காக ஆரம்பத்தில் இவ்வாறான முறைமைகள் இருந்தது. குறிப்பாக இந்த நீண்ட தூரம் நடந்து செல்ல வேண்டும், இந்த காட்டு வழி பாதைகள் மூலமாக நடந்து சென்று அந்த போர்டர், அந்த எல்லைகளை தாண்டி ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்வதான முறைகள் மூலமாக அநேக மாணவர்கள் சென்றிருக்கிறார்கள். அநேக மாணவர்கள் குறித்த பகுதிகளிலிருந்து நடந்து செல்ல முடியாமல், அந்த குளிரை தாக்குப்பிடிக்க முடியாமல், அதே போல இடையில் இருக்கக்கூடிய அந்த வனவிலங்குகளினுடைய தாக்கம் காரணமாக பலர் இறந்திருக்கிறார்கள். அவர்கள் தொடர்பிலான செய்திகள் வெளியாகாமலும் இருந்திருக்கின்றது. ஆனால் தற்போதைய உலக நிலவரங்களின் அடிப்படையில் வெளிநாடு செல்வதென்பது மிக சவாலான விடயமாக மாறியிருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், ஐரோப்பிய நாடுகளில் தொடர்ந்தேர்ச்சியாக ஒரு பதற்றமான சூழ்நிலைமை உருவாகி வருகிறது. உங்களுக்கே தெரியும், இந்த ரஷ்யா உக்ரைன் போரானது கடந்த 2 வருடங்களாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்த போர் காரணமாக பெலாரஸ் எல்லையை சுற்றி பாதுகாப்பு பணியில் அந்த இராணுவம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றது. அதே போல நேட்டோ உலக நாடுகளினுடைய பாதுகாப்பு படை தங்களுடைய நாடுகளினுடைய எல்லைகளை பாதுகாப்பதற்காக களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். இதன்படி தற்போதைய நிலைமையை பொறுத்தவரையில் இவ்வாறு சட்டவிரோதமான முறையில் எல்லைகளை கடந்து செல்வதென்பது அசாத்தியமான ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அவ்வாறு நிலைமையில்தான் இவர்களும் இப்போது இதனுள் சிக்கியிருக்கிறார்கள். சிக்கி தங்களுடைய வாழ்க்கையை தொலைத்திருக்கிறார்கள் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு சோகமான செய்தியாக இருக்கின்றது. எனவே அந்த இறந்த உறவுகளை நான் இங்கே குறை கூறுவதற்காக சொல்லவில்லை. அந்த இறந்த உறவுகள் நிச்சயமாக பெரிய ஒரு தகவலை எமது இனத்திற்காகவும் அதே போல இந்த வெளிநாடுகளுக்கு தற்போது வரை இந்த சட்டவிரோதமான முறையில் சென்று கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய உறவுகளுக்கு பெரிய செய்தியை சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார்கள். அதன்படி அந்த செய்தியை தான் நானும் தற்போது உங்களுடன் பகிர்ந்து கொள்ள நினைக்கிறேன். நிச்சயமாக வெளிநாடுகளுக்கு செல்ல விரும்புகின்றவர்கள் யாரையும் வெளிநாடு செல்ல வேண்டாம் என்பதாக நான் ஒரு பிழையான கருத்தை கூறவில்லை. வெளிநாடு செல்வதற்கு சட்ட ரீதியான பல முறைகள் இருக்கின்றன. அதன் மூலமாக முயற்சியுங்கள். நிச்சயமாக ஒரு முறை பிழைத்தாலும் அடுத்தடுத்த முறைகளில் நீங்கள் செல்வதற்கான வாய்ப்புகள் உருவாகும். ஒரு நாட்டில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாவிட்டாலும் ஏனைய பல நாடுகள் இருக்கின்றன. ஏதோ ஒரு வகையில் செல்வதற்கான வாய்ப்புகள், வேலை வாய்ப்போ அல்லது கல்வியோ அல்லது திருமணமோ என்று பல வழிகள் இருக்கின்றன. ஏதோ ஒரு வழிகள் செல்வதற்கு முயற்சி செய்யுங்கள். அதே போல நீங்கள் தெரிவு செய்கின்ற ஏஜென்சி மேலையும் நிச்சயமாக அவர்கள் தொடர்பிலும் விழிப்புணர்வுடன் இருங்கள். முன்பதாகவே காசுகளை கொடுத்து ஏமாறாதீர்கள். 100% இந்த விடயங்கள் தொடர்பில் அலசி ஆராய்ந்து விசாரித்துவிட்டு இவ்வாறான நடவடிக்கைகளில் இறங்குங்கள். இவ்வாறு சட்டவிரோதமான முறையில் போய் இறக்கின்றார்கள் என்பதை தாண்டி பலர் பிழையான ஏஜென்சி மேரிடம் காசுகளை தங்களுடைய சொத்துக்களை தொலைத்துவிட்டு நடுவீதியில் வந்திருக்கக்கூடிய செயற்பாடுகளும் இலங்கையில் இடம்பெற்றிருக்கிறது. உண்மையில் இன்று இந்த இறந்திருக்கக்கூடிய இந்த உறவுகள் இங்கே எவ்வளவு கடனைப்பட்டு சென்றார்கள் என்கின்ற விடயங்கள் கூட எங்களுக்கு தெரியாது. எனவே அந்த குடும்பங்களினுடைய நிலையை சற்று யோசித்து பாருங்கள். அவர்களை நம்பியிருந்த இந்த குடும்பங்களினுடைய நிலைமையை யோசித்து பாருங்கள். வட்டிக்கு கடன் வாங்கியிருந்தாலோ அல்லது காணியை ஈடு வைத்து அவர்களை அனுப்பியிருந்தாலோ இன்று அந்த குடும்பத்தினுடைய நிலை என்னவாக இருக்கும்? எனவே இவ்வாறான நிலைமைகளை யோசித்துவிட்டு வெளிநாடு செல்ல முயற்சிப்போர், விசேடமாக இந்த சட்டவிரோதமான முறையில் வெளிநாடு செல்ல முயற்சிப்போர் உங்களுடைய எதிர்காலம், உங்களுடைய குடும்பத்தினுடைய எதிர்காலம் என்பவற்றை வடிவாக சிந்தித்துவிட்டு அதற்குரிய செயற்பாடுகளை இறங்குங்கள் என்பதுதான் மிக முக்கியமான உண்மை. இறந்த அந்த 2 சகோதரங்களுக்கும் இந்த இடத்தில் பிரார்த்தித்துக் கொள்வதோடு மீண்டும் மீண்டும் தெரிவிக்கக்கூடிய விடயம், சட்டவிரோதமான முறையில் யாரும் வெளிநாடு செல்ல முயற்சிக்காதீர்கள். இதுவரை இந்த காணொளிகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி சொன்னால் நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய நண்பரோ அல்லது உங்களுடைய உறவினர்களோ வெளிநாடு செல்வது தொடர்பில் தற்போது வரை யோசித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவராக கூட இருக்கலாம். அவ்வாறானவர்களுக்கு இந்த விடயத்தை, இந்த செய்தியை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏதோ ஒரு வகையில் அவர்களுக்கும் நன்மையை ஏற்படுத்துவதாக இருக்கும். மாற்றம் எங்களிலிருந்து தொடங்கட்டும். மற்றும் ஒரு காணொலி மூலமாக சந்திப்போம். தற்போது உங்களிடம் இந்த விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம் உறவுகளே.